கோதுமை மாவு வச்சு வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் நம்ம தேங்காய் பன் செய்யலாம். இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது நல்லா பஞ்சு போல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. பால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. விரல் வச்சிங்கன்னா விரல் பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கணும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு சீனியை லைட்டாக கரைச்சி விட்டுக்கோங்க. சீனி கரைஞ்சதுக்கு அப்புறமா மூணு ஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கட்டி கட்டி ஆன மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. இந்த ஈஸ்ட் வந்து நமக்கு புளிச்சு பொங்கி வரணும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், ஈஸ்ட் அழகாக புளிச்சு அழகாக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஈஸ்ட், அதை இப்போ சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே ஈஸ்ட்டை இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸ்ட் எக்ஸ்பயர் ஆயிருக்கா இல்லையாங்கிறது தெரியும். இது போல் ஈஸ்ட் நுரைச்சி வரலன்னா ஈஸ்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வேறு ஈஸ்ட் வாங்கி தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ ஈஸ்ட் கலந்த பாலை சேர்த்து நல்லா விரவுனதுக்கு அப்புறமா தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாலோ தண்ணியோ சேர்த்து மாவை கொஞ்சம் இந்த மாதிரி கையில் ஒட்டி பிடிக்கிற பக்குவத்துக்கு விரவிக்கோங்க. இப்போ இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை லைட்டாக உருக்கிக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் வந்து சூடாக இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சரில் வெண்ணெயை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு கூட சேர்த்து வெண்ணெயை நல்லா விரவிக்கோங்க. அப்போ கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டி பிடிக்காமல் மாவு இது போல் நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாவை நல்லா கையால் பிசைஞ்சு எடுக்கணும். எந்த அளவுக்கு மாவை நீங்கள் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். விரவுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தொட்டுட்டு பாத்திரத்துலேயும் அந்த மாவு மேலேயும் லைட்டாக தடவிக்கோங்க. தடவிட்டு மூடி போட்டுட்டு இப்போ இந்த மாவு வந்து டபுள் மடங்காக ஆகணும். அது வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். இதை அப்படியே விட்டுடுங்க. மாவு டபுள் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ பாதி முறி தேங்காவை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிரீட்டரில் வச்சு கிரீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியும் கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட பிஸ்தா தான் இருந்துச்சு, அதை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பாதாம் முந்திரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல சீனி, அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு டபுளாகி வந்திருக்கு. இப்போ இந்த மாவை ஒரு வாட்டி விரவிக்கலாம். எனக்கு வந்து ஒரு மணி நேரத்துலேயே மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. சில பேருக்கு ஒன்றரை மணி நேரமும் ஆகலாம், ரெண்டு மணி நேரமும் ஆகலாம். இது போல் மாவு நல்லா பொங்கி டபுள் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இப்போது தரையில் கொஞ்சமாக மைதா மாவு, கோதுமை மாவு ஏதாவது ஒன்று தூவிட்டு அந்த மாவை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டு ஒரு வாட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு எடுக்கும்போது மாவு இன்னமும் நல்லா சாஃப்டாகும். இது போல் மாவை நல்லா சாஃப்டாக உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கத்தி வச்சுட்டு ஈக்குவலாக கட் பண்ணிக்கோங்க. இது போல் ரவுண்டாக உருட்டிட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீல வாக்கில் தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமாவும் கட் பண்ணிக்கலாம். நான் மொத்தம் பதினாறு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒவ்வொரு துண்டு மாவையும் எடுத்து இந்த மாதிரி கைக்குள்ளே எடுத்து மடித்து மடித்து லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி மடித்து எடுத்துட்டு நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு உருட்டி எடுப்போம்ல, அதே மாதிரி தேய்ச்சி விரித்து எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வச்சுக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது ஒன்றரை ஸ்பூன் வச்சு எல்லா உருண்டைகளுக்கும் வைக்கும்போது கரெக்டாக இருந்துச்சு. லைட்டாக கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாத மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கன்னா வெடிப்பு வரும். இது போல் ஒவ்வொரு உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக மாவை கையாலேயே விரித்து விட்டுட்டு உள்ள தேவைக்கு ஏற்ற மாதிரி ஸ்டஃபிங்கை வச்சுட்டு மாவை வச்சு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. அந்த பூரணம் வந்து வெளியில் தெரியாத மாதிரி அழகாக சுற்றி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த மாதிரி கைக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்திங்கன்னா அழகாக பால் மாதிரி உருண்டு வரும். கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்காது. இது போல் எல்லாத்தையுமே கேப்பு விட்டு ரெடி பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்தில் இதோட சைஸ் வந்து பெருசாகிடும். சைஸ் பெருசானதுக்கு அப்புறமா ஒரு செட்டை வந்து நான் குக்கரில் வைக்க போகிறேன். இன்னொரு செட்டை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெயை மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு உருண்டை மாவையும் மெதுவாக கவனமாக எண்ணெயில் சேர்த்துருங்க. ஒரு பக்கம் செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. இதை நீங்கள் முழுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளேலாம் அழகாக வெந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதை விட ரொம்ப செவக்க விட்டுடக்கூடாது. இதை விட ரொம்ப செவந்துருச்சுன்னா பன் வந்து ஹார்டாக இருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக செவந்ததுமே எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இது போலவே மீதி இருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஒன்றுன்னா பொறுமையாக எண்ணெயில் சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுங்க. ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. குக்கரில் நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தால் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க, மிதமான தீயில வச்சு. அவ்வளோதாங்க, நான் எண்ணெயில் வந்து எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா உருண்டையாக பன் சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே இருக்கிற பூரணம்லாம் சூப்பராக இருக்குது. உள்ள பன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் கோதுமையும் மைதாவும் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் மொத்தமாக கோதுமை மாவுலையும் செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் தேங்காய் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.